வரலாறு காணாத அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான பொங்கல் நிகழ்வு ஒன்று நடந்திருக்கின்றது. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு சாதனை என்று தான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட பொங்கல் பானைகளை வைத்து இந்த ஒரு பொங்கல் நிகழ்வை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில தான் நடந்திருக்கின்றது. ஸோ அது எங்க நடந்திருக்கின்றது, எப்படியெல்லாம் நடந்திருக்கின்றதை வீடியோ முழுவதுமாக நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில வந்து நாங்கள் குறிப்பிட்ட அந்த ஒரு விடயத்தை பற்றி தான் முழுவதுமாக பார்க்க போகின்றோம். இந்த ஒரு நிகழ்வு இன்றைய தினம் தான் நடந்து கொண்டிருக்கின்றது தற்பொழுது. ஆனால் நீங்க இந்த வீடியோவை பார்க்கிற நேரத்துல வந்து முடிவடைந்திருக்கலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களினுடைய தலைமையில திருகோணமலையில தான் இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி நடந்திருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு 1008 பொங்கல் பானைகளை வைத்து இந்த பொங்கல் நிகழ்வை விமர்சித்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி 1500 பரதநாட்டிய கலைஞர்கள் உள்ளடங்கலாக ஒரு நடன நிகழ்வு நடந்திருக்கின்றது. இவற்றையெல்லாம் கடந்து இன்னொரு விடயம் நடந்திருக்கின்றது. அதாவது 500 கோல போட்டிகள், அதாவது கோலங்களும் வந்து வைத்து இந்த ஒரு நிகழ்வை பிரம்மாண்டமான முறையில வரலாற்றில் முதல் தடவையாக இப்படி ஒரு நிகழ்வை வந்து அதுவும் குறிப்பாக இலங்கையில் அவர்கள் நிகழ்த்தி இருக்கின்றார்கள். வெற்றிகரமாகவே நடந்து முடிந்திருக்கின்றான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் மழை வந்து இடையில இடையில குறுக்கிட்டாலும் கூட அந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடந்தேறி இருக்கின்றது. இந்த பொங்கல் நிகழ்வை முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில புதிய புதிய நிகழ்வுகள் இலங்கையில தற்பொழுது நடந்தேறி இருக்கின்றது. குறிப்பாக ஒரு சில 2 தினங்களுக்கு முன்னராக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றிருந்தது. முதல் முறையாக தமிழர்களினுடைய ஒரு பெரிய ஒரு போட்டியாக பார்க்கப்படக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பாக ஒரு பெரிய ஒரு போராட்டமே தமிழ்நாட்டில் வெடித்திருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது அதே ஜல்லிக்கட்டு போட்டி தற்பொழுது இலங்கையிலேயும் கூட முதல் முறையாக நடைபெற்றிருந்தது. அது மட்டுமின்றி தற்பொழுது இந்த பொங்கல் நிகழ்வு வந்து பெருமளவில் செய்யப்பட்டதும் வந்து எல்லாராலுமே ஒரு பெருமையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்கிருந்து திருகோணமலைக்கு போய் நிற்கிறார்கள். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து இலங்கைக்கு வந்திருக்கிறார். அவருடைய படப்பிடிப்புக்காக இங்கே வந்து தற்பொழுது தங்கி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் அந்த குறிப்பிட்ட நிகழ்வுக்கு வரப்போகின்றார் என்கின்ற வதந்தியா இல்லாட்டி உண்மையா என்றது தெரியவில்லை. ஏனென்றால் அவர் அங்கு சென்றதற்கான எந்த ஒரு புகைப்படங்களோ எந்த ஒரு உத்தியோகபூர்வ விடயங்களுமோ வெளியாகவில்லை. ஆகவே அவர் அங்கு வரப்போகின்றார் என்கின்ற அந்த ஒரு வதந்தி பேச்சை நம்பி நிறைய பேர் வந்து அங்கு சென்றிருக்கின்றார்கள். சென்று அவரை எப்படியாவது பார்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய பேர் வந்து அவருடைய என்னன்னு சொல்றது, அவருக்காக உயிரையும் கொடுக்கின்ற அளவுக்கு நிறைய பேர் ரசிகர்களாக இருக்கின்றார்கள். ஸோ அது வந்து அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விடயம், அதை பற்றி நாங்கள் இப்பொழுது கதைக்க தேவையில்லை. இருந்தாலும் அவரை பார்க்கிறதுக்காகவே நிறைய பேர் அந்த குறிப்பிட்ட நிகழ்வுக்கும் சென்றிருக்கின்றார்கள். சரி, அப்ப எப்படியும் இன்றைக்கு நாள் முடிவுக்கிடையில அவர் உண்மையிலேயே போனாரா இல்லையான்றது வந்து தெரிய வரும். அது ஒரு புறம் இருந்தாலும் உண்மையிலேயே இந்த தமிழர் திருநாளாம் தை திருநாள் ஆகிய இந்த தைப்பொங்கல் வந்து உண்மையிலேயே எவ்வளவு பெரிய ஒரு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதுவும் குறிப்பாக மழை என்னதான் இடைஞ்சல் விளைவித்தாலும் அது வந்து முற்றுமுழுதாக அந்த நிகழ்வு வந்து நிறைவேறி இருக்கிறது. நிச்சயமாக ஒரு வெற்றிகரமான ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஸோ இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்க, நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.